சுவாமியே சரணமையப்பா. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Ayyappa சுவாமிக்கு மாலை போட்ட பிறகு நம்ம எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காணொலி இரண்டாவது பகுதி. முதல் பகுதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதோட லிங்க்கு நான் ஐ பட்டனில் கொடுக்கேன், கீழே இன்பாக்ஸ்லையும் கொடுக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Ayyappa சாமிக்கு மாலை போட்ட பிறகு கண்டிப்பாக உடம்புலையும் தலையிலையும் சோப்போ ஷாம்போ போட்டு குளிக்கவே கூடாதுங்க. இரண்டு நேரம் குளிக்கணும். ஆனால் சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு கண்டிப்பாக குளிக்கவே கூடாது. இரண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, குளித்து முடித்த பிறகு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கழுத்தில் அணிஞ்ச துளசி மாலை, அந்த டாலரில் சந்தன குங்குமமும் நெத்தியில் சந்தன குங்குமமும் திருநார், இது மூணு கண்டிப்பாக வைக்கணுங்க. வச்ச பிறகு தான் நம்ம சாமியை கும்பிட போகணும். ஏன்னா நம்ம நெத்தியில் மாலை போட்டுருக்க அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம நெத்தியில் சந்தன குங்குமம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து எண்ணெய் வைக்கலாமா கேட்காங்க. தலைக்கு நிச்சயமாக எண்ணெய் வைக்கக்கூடாது. தலை சீவலாமா கேட்காங்க. தலை சீவவும் கூடாது. ஒருவேளை நீங்கள் அந்த ஆஃபீஸ் வேலைக்கு போகணும், அலங்காரப்படுத்தக்கூடாது. களைஞ்சி வைக்க முடியாது, லைட்டாக சீவிக்கலாம். அதுவுமே நீங்கள் தனி சீப்பு வச்சு சீவிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை போட்ட டைமில் ஆண்களை நம்ம சுவாமி மாறணும், பெண்களை மாளிகைப்புறம்னு தான் நம்ம கண்டிப்பாக கூப்பிடணும். இது போல் பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேச உள்ளோம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவாமியே சரணம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.